பதுளை பகுதி மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது. கட்டி எழுப்புவதற்கு இன்னும் எத்தனை வருஷங்கள் போகுமே எங்களுக்கு தெரியாது. நாங்கள் அந்த மக்களுக்கு உடனடியான தேவைகளை இந்த அரசாங்கம் பூர்த்தி செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் எதிர்பார்த்திருக்கின்றோம். தொழிலாளர்களுக்கு இப்பொழுது கேம்ப்ல இருக்கிறவங்களுக்கு சொல்லுகிறார்களா, நீங்க வீட்டுக்கு போங்க, அங்க உங்களுக்கு நாங்க திரும்ப எல்லா வசதியும் செய்து தரோம். ஆனா இவர்கள் அனர்த்தம் என்ற காரணத்தினால் தான் கேம்பு கொண்டாந்தப்பட்டிருக்காங்க. கேம்ப்ல இருந்து திரும்ப அங்க போய் இருங்க, நாங்க உங்களுக்கு அப்பதான் வீடு கட்டி கொடுப்போம்னா அது எந்த அளவுல யதார்த்தங்கிறது எனக்கு தெரியல.
සිය ගණන් මිනිස්සු, දහස් ගණන් මිනිස්සු
நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்களுக்கு வீடுகளுக்கு செல்ல முடியவில்லை. நான் தெல்தோட்ட பிரதேசத்துக்கு சென்றேன். அங்கு உயிரிழப்பு பதிவாகவில்லை. என்றாலும் பாரிய பொருட்சேதம் ஏற்பட்டுள்ளது. வீடுகளுக்கு செல்ல முடியவில்லை. மக்கள் தொடர்ந்தும் பாதிக்கப்பட்ட வீடுகளிலேயே தங்கியுள்ளனர். நாரங்கேன பட்டியகம பகுதியில் உள்ள தோட்டங்களில் உள்ள வீடுகளுக்கு செல்லவே முடியாது. உடனடியாக மாற்றுக் காணிகளை அவர்களுக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டும். பாதிக்கப்பட்ட மக்களுக்கான வீடுகளை அமைத்துக் கொடுப்பதற்கு உடனடியாக சர்வதேச நிவாரண கூட்டம் ஒன்றை நடத்த வேண்டும். ஜனாதிபதி தனிப்பட்ட ரீதியில் தலையிட்டு அதனை செய்ய வேண்டும் என நான் கோரிக்கை விடுத்து எனது உரையை நிறைவு செய்கின்றேன்.
කමතාව සමත් කරනවා. ස්තුතියි.
பொறுப்பு வாய்ந்த அரசாங்கம் என்ற அடிப்படையிலே நாங்கள் தற்காலிக கூடாரத்தில் அவர்கள் அமர்த்திவிட்டு மீண்டும் அந்த அனர்த்தம் முகம் கொடுக்கக்கூடிய அந்த சூழலிலே மக்களை நாங்கள் நிறுத்தாமல் அந்த மக்களுக்கு நிரந்தர தீர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டும் நினைக்கிறேன். எங்களுடைய அரசாங்கம் நிச்சயமாக இந்த மக்களுக்கு நிரந்தர பாதுகாப்பான வீடுகள் அல்லது காணிகளை வழங்குவதற்காக மிக விரைவிலே நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் என்று கூறிக்கொள்வதோடு, மக்களுடைய சடலத்தின் மீது ஏறி அரசியல் செய்கின்ற நிலைமை இன்று எதிர்க்கட்சியினர் செய்து கொண்டிருக்கிறார்கள். யார் என்ன நினைத்தாலும் யார் என்ன செய்தாலும் பீனிக்ஸ் பறவை போல எமது நாடு குறுகிய காலத்திலே நாங்கள் மீண்டு வருவோம்.
உங்களுக்கு தெரியும், கடந்த காலத்தில் சில அரசியல்வாதிகள் தாங்களாகவே முன்வந்து நூடுல்ஸ் பாக்கெட்டுகளை வழங்கியதாக கூறிக்கொண்டு அதற்கு கோடிக்கணக்கான ரூபாய் செலவழிந்ததாக இப்போது அதற்கான கணக்குகளை காட்டிக் கொண்டிருந்தார்கள். மக்கள் வாங்கி அவரிடமிருந்து உதவிகளை பெற்றுக்கொள்ளும் போது கொஞ்சம் அவதானமாக செயற்படுவது நல்ல. ஏனென்றால் இன்னும் ஒரு சந்தர்ப்பத்திலே அதற்கான நிதிகளை கேட்டு அவர் கோருகிறாரோ தெரியவில்லை.
இன்றைக்கு வந்து நெடுந்தீவில வீடுகள் பாதிக்கப்படைஞ்சிருக்கிறதாக வந்து கோரி நிதி ஒதுக்கீடு கேட்டிருப்பது வந்து 1216 வீடுகள். அந்த அடிப்படையில் வந்து 30 மில்லியன் 4 லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்றால் வந்து அதில் கொஞ்சம் முரண்பாடுகள் இருக்கு. ஆகவே நான் பாதிப்பில் வந்து ஊழல் நடக்கக்கூடாது. அந்த வகையில் வந்து ஒரு வெளிப்படைத்தன்மையை வந்து உறுதிப்படுத்துறதுக்கு நான் இந்த அரசாங்கத்திடம் வந்து தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். திங்கட்கிழமை வந்து இந்த 25,000 ரூபாய் ஒதுக்கப்பட போகின்றது. ஆகவே அரசாங்கம் வந்து இந்த விடயத்தில் வந்து கவனம் எடுத்து ஒரு வெளிப்படைத்தன்மையை வந்து உறுதிப்படுத்தணும்.
அனைத்து பிரதேசங்களுக்கும் ஒரே சமமான ஜனாதிபதி நிதிகளை ஒதுக்கி இருக்கின்றார். பலர் விமர்சனங்களை செய்கிறார்கள். உண்மையாகவே நாங்கள் விமர்சனம் செய்பவர்களிடம் நாங்கள் ஒன்றை கூறுகிறோம். உண்மையாகவே முப்படை வீரர்கள் இனமத பேதமின்றி எதிர்க்கட்சி உறுப்பினர்களை கூட காப்பாற்றி இருக்கிறார்கள். மக்களின் பணத்தை ஒரு சதத்தை ஏனும் வீண் விரயம் செய்யவில்லை. மக்களுக்கென்று வந்த நிதியை மக்களுக்கு கொடுக்க அந்த வகையில் ஜனாதிபதி அவர்கள் புலம்பெயர் தேசத்திலிருந்து பலர் நிதிகளை ஒதுக்கி இருக்கிறார்கள். நீங்களாக இருந்திருந்தால் உங்களது தனிப்பட்ட அக்கௌண்டுகள் போன்றிருப்பீர்கள். இந்த அனர்த்த நேரத்தில் மக்களின் பணத்தை திருடாத அரசாங்கம் என்பதை இந்த இடத்தில் நான் உறுதியாக கூறுகிறேன்.
අවසන් කරමු.